Hi, welcome to A M R Fitness. நான் எப்படி நூற்றி ரெண்டு கிலோவிலேருந்து எண்பத்தி எட்டு கிலோ, கிட்டத்தட்ட பதினாலு கிலோ வெயிட் கம்மி பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு வெறும் சிக்ஸ்டி டேஸில் நான் கம்மி பண்ண கிடையாது. ஒரு மூணு மாதம் நான் மூணு நாலு மாதம் ஆயிருக்கும். மூணு நாலு மாதம் டைம் ஆச்சு. தேர்ட்டி டேஸில் கம்மி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பண்ண முடியாது. அப்படின்னா யாருனாலுமே பண்ண முடியாது. அப்படி பண்ணால் அது ஹெல்த்தியான வெயிட் லாஸும் கிடையாது. நார்மல் ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு கிலோ தாராளமாக பண்ணலாம். ரெண்டு கிலோ பண்ணலாம். ரெண்டு கிலோ மூணு கிலோ அதிகபட்சம் ஹெல்த்தியாக. அப்படி நம்ம வெயிட் லாஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு மறுபடியும் நம்ம நார்மல் ஃபுட்டெல்லாம் சாப்பிடும் போது மறுபடியும் வெயிட் கெயின் ஆகாது. அதுதான் அதோட மெயின் ரீசன். மற்றபடி எதுவுமே சாப்பிடாம இருந்து கம்மி பண்ணலாம். நானும் அப்படியெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், கம்மி பண்ணலாம். ஆனால் மறுபடியும் விட்டோம்னா மறுபடியும் இருந்ததை விட டபுள் மடங்கு ஆயிரும். அதனால் வந்துட்டு நம்ம அந்தளவுக்கு நம்ம பண்ண தேவையில்லை. ஒரு நார்மலாக நம்ம பண்ணிக்கலாம். நான் இந்த வரப்போகிற வீடியோஸ்லேருந்து நான் என்ன பண்ணலான்னு நான் என்னென்னலாம் பண்ணேன். நான் இப்போ எண்பத்தி எட்டு இருக்கேன். என்னோடய ஐடியல் வெயிட் படி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் எழுபத்தஞ்சு கிலோ நான் வரணும். ஆனால் அவ்வளோலாம் வராது, அவசியம் இல்லை. ஒரு எண்பது கிலோ இருந்தேன்னா நான் நார்மலாகிடுவேன். என்னோடய ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு எண்பது கிலோ பக்கம் கொண்டு வந்தால் போதும். சரி, அதுதான். இனி நான் ஒரு எட்டு கிலோ மட்டும் கம்மி பண்ணால் போதும். ஆனால் நான் பண்ணுற அந்த விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த வெயிட் நீங்கள் தாராளமாக கொண்டு வந்துக்கலாம். சரி, அதை பற்றி நம்ம இனி வரப்போகிற வீடியோஸில் எல்லாத்துலேயும் நம்ம பார்க்கலாம். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அது டெய்லி எப்படிங்கிறத டே ஒன்லேருந்து நான் வீடியோஸ் கண்டிப்பாக நான் போடுறேன். இந்த மாதிரி ஃபுல் அப்டேட் உங்களுக்கு வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பாய்.